Hi friends, welcome to dove lovers. அதாவது இன்றைக்கி நம்ம புறாவுக்கு வந்து சாயந்தரம் இற போடும்போது தான் இந்த வீடியோ எடுத்தேன். அதாவது நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாகிட்டு நம்ம புறாக்களில் அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம சேனல் வந்து கொஞ்ச நாளாக ரொம்ப வீடியோக்கள் எதுவுமே வரல. ஏன்னு சொன்னால் நமக்கு வந்து சேனல் வந்து ரொம்ப பிரச்சனையில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் வந்து அந்த ஆடு வந்து இன்னும் ஓடாமல் தான் இருக்குது. அது காரணம் என்னன்னு தெரில. இருந்தாலும் நம்ம சேனலில் நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்போம். என்றைக்குமே வீடியோ வந்து கைவிட மாட்டோம். வீடியோ வந்து நம்ம போட போட தான் நம்ம சேனலுக்கு வந்து ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம புறாக்கள் வந்து நம்ம புதுசான சப்ஸ்கிரைபர்களுக்கு நிறைய பேருக்கு ஃப்ரீயாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். புதுசாக புறா வளர்க்குறவங்க யாராவது வந்து அவங்க கூடு கட்டிட்டு நம்மகிட்ட புறா கேட்டால் கண்டிப்பாக கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இப்போ ரோமரும் கர்ணம் பறவை மூணும் தான் வைக்கிற மாதிரி நம்ம இது வேறு எல்லா சாதா புறாவையுமே வந்துட்டு நம்ம வைக்கிறது தான் நம்ம கணக்கு. அதாவது நம்ம வீட்டில் வந்து 2 ஜோடி மட்டும் பழைய ஜோடியை மட்டும் வச்சுட்டு மிச்சம் புது புது பட்டா புறாக்கள் எல்லாத்தையுமே கொடுக்க தான் செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம வந்து கர்ண புறாக்கள் வச்சா தனியாக வச்சா தான் அது தரமாக இருக்கும். அதே மாதிரி ரோமர் புறாவும் தனியாக வச்சா தான் தரமாக இருக்கும். நம்மகிட்ட 3 கூண்டு இருக்குது. 3 கூண்டுலேயும் ஒவ்வொரு புறாக்களை நம்ம தனியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பிளானே. புறாக்கள் தனியாக வைக்க வைக்க அதோட பவர் வந்து அதிகமாகும். அதாவது புறாக்கள் வந்து நல்லா இருக்கும். கர்ண புறா வந்து உடனே கர்ணம் அடிக்கும். அப்படி இல்லாமல் நம்ம சாதா புறாக்களோட போட்டோம்னா சாதா புறாக்களோட சேர்ந்து அது அலையும் போது சாதா புறாக்கள் வந்து நல்லா பறக்கும். அதே மாதிரி பறக்க மட்டும்தான் செய்யும், கர்ணம் அடிக்காது. அதனால் நம்ம தனித்தனியாக போட்டு அதை வந்து நம்ம பழக்கினோம்னா நமக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லு. அது மட்டும் இல்லை, புறாக்கள் நல்லா கர்ணம் அடிக்கும். நம்ம புறாக்கள் வந்து நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகும். அப்படி இல்லாமல் இருந்துன்னா நம்ம புறாக்கள் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தனித்தனியாக போட்டு பழகுங்க. மொத்தமாக நான் போட்டிருக்க மாதிரி போடாதுங்க. நம்ம புறாக்கள் நிறைய இப்படி இருக்கிறதுனால தான் நம்மகிட்ட ஃபஸ்ட்டு வந்து 100க்கு மேலே இருந்துச்சு. அதனால் மொத்தமாக போட்டு தான் இப்போ நம்ம புறாக்கள் வந்து கர்ணம் அதிகமாக அடிக்க மாட்டேங்குது. இப்போ தனியாக நம்ம போட்டு பண்ணுறோம். இப்படி பண்ணும்போது நமக்கு வேகமாக கர்ணம் அடிக்கும். நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.